அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் மசாலா தோசை செஞ்சுருக்கேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஹோட்டலில் செய்கிற அதே டேஸ்ட்டில் கிடைக்குங்க. அதே கிறிஸ்பியாக மொறுமொறுண்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குது பாருங்கள், கிறிஸ்பியாக இருக்குது. இதே டேஸ்ட்டில் நம்ம செஞ்சு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு மொதல் உருளைக்கிழங்கு நம்ம வேக வச்சிடலாம். மசாலாக்குள்ளது நாலு உருளைக்கிழங்க நான் வெட்டி வச்சுருக்கேன், கழுவி வெட்டி வச்சுருக்கேங்க. தண்ணியில் போட்டு குக்கரில் வேக வைக்கிறேன். ரெண்டு விசில் வைக்கணுங்க. ரெண்டு விசில் வச்சா போதும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்திருக்கு. தோல் எடுத்து உரித்து வெட்டி வச்சுக்கிட்டலாம் இதை. இப்போ வந்து இன்னொரு பேனில் வந்து நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். வரமிளகா கடுகு போட்டுக்கிறேன். கடுகு பொரிட்டோம். கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுறேன். வெங்காயம் ஒரு வெங்காயம் பல்லாரி வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். தக்காளி ஒன்றும் பச்சை மிளகா ரெண்டும் போட்டுக்கிறேன். எல்லாம் வ கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்குவோம் நம்ம. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போடுறேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன்.
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்குவோம். வதக்கிக்கணும். வதக்கிட்டு வேக வச்ச வெட்டி வச்ச உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வேக வைப்போங்க, கரெக்டாக வந்துடும். உப்பு தேவைக்களவு போட்டுக்கிறேன். கரெக்டாக வந்துச்சு பாருங்கள். தோசைக்கு ஸ்டப்பிங்கு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. மல்லி இலை தூவிட்டு இறக்கி வச்சிடலாம். அடுத்தது தோசை வந்து காமிக்கிறேன். பெரிய சட்டிங்க, அது இரும்பு சட்டி. ஆயில் தடவிக்கிறேன். ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாதுங்க, இருந்தால் த இப்படி தடவை வராது. மீடியமாக இருக்கணும் சட்டி. அடுப்பு ஹீட்டு வந்து மீடியமாக இருக்கணும். பசு நெய் இருக்குங்க, பசு நெய் ஊற்றிக்கிறேன். இதுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் சும்மா சாதா எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். தோசை பொடி இட்லி பொடி இருக்குல்ல, அதை போட்டுக்கிறேன். நான் வீட்டிலே செஞ்சது தாங்க, ஏற்கனவே இது ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். ரெடி பண்ணி வச்சுருக்கேன் உருளைக்கிழங்கு ஸ்டெப்பிங்கை இதில் வச்சிடலாம். எவ்வளோ கிறிஸ்பி கிறிஸ்பியாக வருது பாருங்கள். மொறு மொறுன்னு இருக்கும். ஹோட்டலில் செய்கிற அதே தோசை மாதிரியே இருக்குங்க. தண்டோரா கல்லுன்னு விற்கிறாங்க, வெளியில் வருது இப்போ நிறையா விற்கிறாங்க. நல்லா வருது, தோசை வருது.
நல்லா பெரிய கல்லாகவும் இருக்குது இது. அவ்வளோதாங்க. நம்ம திருப்பி போட்டுடணும். அப்படியே போட்டு உள்ளக்க ஸ்டஃபிங் வச்சாச்சு. அவ்வளோதாங்க, நமக்கு மசாலா தோசை ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஹோட்டலில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் இருக்குங்க இது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். தேங்காய் சட்னியும் தக்காளி சட்னியும் இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னொன்று ஊற்றி காமிக்கிறேன். சீக்கிரமாக தடவி விட்டுடணுங்க. மெதுவாக நம்ம தடவக்கூடாது. மெதுவாக தடவுனாக்கா நம்ம மாவு வேக ஆரம்பிச்சிடும், இழுக்க வராது, அப்படியே சுத்த வராது மாவை. சீக்கிரமாக செஞ்சிடணும், சுற்றி விடணும். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேங்க. தேங்காய் சட்னி செய்து காமிக்கிறேன். ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்குறேங்க. தாளிப்பு வச்சிடலாம். எண்ணெய் ஊற்றி ஆயில் ஊற்றிருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். கருவேப்பிலை போட்டிருக்கேன். கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டிருக்கேங்க. ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் கலவையெல்லாம் ஊற்றிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் சட்னியும் தக்காளி சட்னியும் தான் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க தோசைக்கு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் சேனலை பார்த்து ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.